இந்த ஃபேஸ்புக் சமூக வலைத்தளத்தால் இளைஞர்கள் தவறான பாதையில் போகிறாங்கன்னு பெரியவங்க சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதையும் வச்சு சாதனைகள் பண்ணலான்னு ரெண்டு இளைஞர்கள் நிரூபித்து காட்டியிருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சென்னையை சேர்ந்த சிம்மியான் என்ற இளைஞர், இவர் அவருடைய சிம் கார்டு தொலைஞ்சு போச்சுன்னு புது சிம் வாங்க புரசைவாக்கத்தில் இருக்கிற ஏர்டெல் ஷோரூம் போயிருக்காருங்க. சிம் வாங்கிட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவரோட காஸ்ட்லியான ஐஃபோனை காணும்னு. உடனே ஷோரூம்குள்ளே போய் கேட்டிருக்காருங்க. அவங்க கீழே எங்கேயாவது இருக்கான்னு தேடி பார்க்க சொல்லியிருக்காங்க. எங்கே தேடியும் ஃபோன் கிடைக்கலங்க. உடனே சிம்மியான் உள்ளே நுழையும் போது அவரை ஒருத்தர் இடிச்சிட்டு போனது ஞாபகம் வந்துச்சுங்க. அந்த சந்தேகத்தை வச்சு சிசிடிவி பதிவை போட்டு காட்ட சொல்லியிருக்காருங்க சிம்மியான். அவங்களும் போட்டு காட்டியிருக்காங்க. ஃபோனை எடுத்தது யாருன்னு தெரிஞ்சு போச்சுங்க. ஆனால் ஆள் எஸ்கேப் ஆயிட்டாரு. உடனே சிம்மியான் ஃபோனை எடுத்துட்டு போனவர் ஏர்டெல் ஷோரூம்குள்ளே வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காருங்க. அந்த நம்பரை வாங்கி ட்ரூ காலரில் போட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த நம்பர் பீகாரை சேர்ந்ததுன்னு. உடனே அந்த நம்பரை வச்சு ஃபேஸ்புக்கில் செக் பண்ணும்போது ஃபோனை திருடின நபரை பற்றி தெரிய வந்துச்சுங்க. சிசிடிவியில் இருந்த முகமும் ஃபேஸ்புக்கில் தெரிகிற முகமும் ஒன்று தான் சிம்மியான் உறுதி செஞ்சார். உடனே அவரோட நண்பர்களை தொடர்பு கொண்டு ஃபோனை திருடனோட நம்பரை கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க யாருமே நம்பர் கொடுக்கல. உடனே சிம்மியான் பிளான் பண்ணி வடநாட்டு மொழியில் பேசி, எங்கள் நண்பர் ஒருவருக்கு அவர் ஆலோசகராக இருக்கார், அவர் எங்கன்னு தெரியலன்னு சொன்னதும் ஃபோனை திருடினவரோட நம்பரை அவரோட நண்பர்கள் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் சிம்மியான் மட்டும் தனியாக செய்யலைங்க, அவருடைய நண்பர் ஜாஃபரும் உதவி பண்ணியிருக்காரு. அவருடைய புலனாய்வு மூளையும் இதில் கலந்துருக்குங்க. அவர் தான் ஃபேஸ்புக் மூலிமா திருடனை கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் திருடன் மாதாவரம் வாட்டர் டேங்க் பகுதியில் இருக்கிறது தெரிய வந்துச்சுங்க. உடனே அங்கே போய் திருடனை தேடி இருக்காங்க. ஆனால் அந்த திருடனை கண்டுபிடிக்க முடியலங்க. அடுத்த நாள் காலையில் போயும் தேடி இருக்காங்க. அப்புறமா ஒரு வழியாக கடைசியில் ஆளை பிடிச்சி விசாரித்து கடைசியாக ஃபோன் கைக்கு வந்துடுச்சுங்க. ஏதோ ஃபோன் காணாமல் போயிடுச்சுன்னு விடாமல் ஒரு போலீஸ் அதிகாரியை போல துப்பறிஞ்சு திருடனை சென்னையை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் பிடிச்சிருக்காங்க. அதுக்கு சமூக ஊடகங்கள் உதவியாக இருந்திருக்குங்க. ரெண்டு இளைஞர்களுடைய இந்த துப்பறியும் செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.